ஒரு முக்கியமான diary ஒண்ணு சிக்கியிருக்கு. இப்ப நம்ம பார்த்ததுல இருந்து சில பேரை மட்டும் நம்ம வந்து படிக்கிறோம்.
ம். வணக்கம் தினகரன்.
வணக்கம் சார்.
ம். இந்த புதுக்கோட்டையில திருமயம் பக்கத்துல இருக்கிற அந்த வேங்கூர் கிராமம் ஜாபர் அலி லாரி, ஆமா, அந்த மணல் லாரி ஓனர் வந்து மணல் இருக்கிற லாரி உரிமையாளர் வந்து ஒருத்தர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்து ரொம்ப மோசமான ஒரு பின்விளைவை ஏற்படுத்தியிருக்கு.
ம் ஜகபர் அலி, ஆமாங்க. ம் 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 கண்டிப்பா. ம்
அவருக்கு பெயில் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க இப்போ வரைக்கும்.
ம் ம்
அப்போ இந்த மணல் கொள்ளைங்கிறது வந்து கவர்மெண்ட் சைட்லேயும் வந்து ஒரு முழுமையான அறிவிப்பு எதுவும் இல்லாத கால காலகட்டம் இது.
ம்
அந்த நேரத்தில் தன்னிச்சையாக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவங்கவுங்க வலு உள்ளவங்க, பலம் உள்ளவங்க, அரசாங்கத்துக்கு தெரிஞ்சோ தெரியாமையோ லோக்கல் அதிகாரிகளை கையில் வச்சுக்கிட்டு எடுத்துட்டு இருக்கிறாங்கிறது தான் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்கு.
ம் ம் இல்ல, இப்ப இந்த இடத்துல முக்கியமான விஷயம், மண் தேவைங்கிறது பரவாயில்ல எல்லாருக்குமே இருக்கு.
இருக்கு. ம்.
அப்ப மண் எடுக்கிறதுல அரசு தான் வந்து கட்டுப்பாடுகளை விதிக்குது.
ம்.
அது நல்ல விஷயம். நம்ம கட் அரசு வந்து விதிமுறைகளை வச்சிருக்கிறதையோ கட்டுப்பாடுகளையோ இல்லை. ஆனா அதை ப்ராப்பரா அவங்க வந்து அதை சரிப்படுத்தினா மட்டும்தானே அது வந்து இப்ப மண் எடுக்கிறதுக்கு இது வரைக்கும் யாருக்குமே ஒரு உரிய அனுமதி இன்னும் அதிகாரப்பூர்வமா இல்ல இல்ல அது அதுவே இது போன்ற ஒரு சட்டவிரோத இதுக்கு காரணமா இருக்கலாம் இல்லையா?
இல்ல இல்ல அதனால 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 ஆகிட்டு இருக்குது.
ம்
அதனாலதான் இப்ப இந்த பிரச்சனைகள்லாம் நிறைய பூதகரமா வெடிச்சிட்டு இருக்குது. இப்ப virudhunagarல என்ன நடந்துச்சுங்கிறத.
ம் ஆமா, virudhunagarஐ பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சொல்ற மாதிரி எட்டாவது நாளா போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
ம்.
அதாவது virudhunagarல இ குமரலிங்கபுரம்ங்கிற ஒரு பகுதியில விவசாய தேவைக்காக மண்பாண்ட தொழிலுக்காக வெறும் அறுபது ரூபாய் வந்து காசை கட்டிட்டு மக்களுக்கு வந்து அந்த மண் தேவையை கொடுங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க.
ம். ம்.
அது வந்து என்னன்னா விவசாய பயன்பாட்டுக்கு தான்.
ம்.
அது வந்து ஒரு வணிக ரீதியான மற்ற குவாரிகள்ல இருக்கிறது போன்ற இதெல்லாம் அந்த கிடையாது கிடையாது.
கிடையாது. ம்.
அப்ப அந்த இதை வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட நபருடைய பெயர்லயே தொடர்ந்து ஆறு முறை விண்ணப்பிச்சு ஒரு முறைகேடான முறையில அந்த மண் வந்து வண்டல் மண்
ம். லை லைசன்ஸ் வாங்கினதே முறைகேடு தான்.
லைசன்ஸ் வாங்கினது. அதுல பல சிக்கல்கள் இருக்கு, அதை நம்ம விரிவா பேசுவோம்.
பேசுவோம். ம்.
பட் ஆனா தொடக்கங்கிறது அதுதான்.
ம்.
அதாவது வந்து விதிமுறையை மீறி அந்த இடத்துல வந்து மண் வந்து எடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
அப்ப அதற்கு எதிராக மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகத்தினுடைய தலைவருங்கிற விதத்துல இதுல வந்து யாரெல்லாம் தொடர்பு இருக்கிறாங்கன்னு ஒரு ஏழு பேரை வந்து அடையாளம் காண்றாங்க.
ம்.
மைன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரெண்டு பேர், வருவாய்த்துறையினர் வந்து ஐந்து பேர், தாசில்தார், ஆர்ஐ, விஓஓ இவர்களை உள்ளடக்கி வந்து அதை வந்து அந்த நடவடிக்கை வந்து ஏழு பேர் மேலேயும் சஸ்பெண்ட் நடவடிக்கை வந்து போகுது.
ம். ம்.
அப்ப அதுல வந்து இதுல எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, உனக்கு சம்பந்தம் இல்லை, இவங்களை நீங்க எடுக்கணும்னு கோரிக்கைகள் வந்து ஒரு ஒரு தரப்புல இருந்தும் அந்த இது வைக்கப்படுதுங்க.
சரி.
இப்போ வருவாய்த்துறையினரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதுல ரெண்டு மூணு சங்கங்கள் இருக்கிறாங்க.
ம்.
இப்ப அதுல வந்து என்னன்னா எட்டாவது நாளா அந்த போராட்டங்கிறது இன்ன வரைக்கும் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஒரு முடிவுக்கு வந்த மாதிரி இல்லை.
என்ன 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 காரணத்துக்காக போராட்டம் நடத்துறாங்க அவங்க?
அவங்க பொறுத்த வரைக்கும் இது வந்து கலெக்டருக்கு எதிராக வந்து கலெக்ட் கலெக்டருக்கு எதிராகத்தான் அது அந்த போராட்டங்கிறது இருக்கு.
ம்.
அது கலெக்டர் வந்து பழிவாங்கும் நடவடிக்கை, அவரு அவரோட இதை வந்து தப்பிச்சுக்கணுங்கிறதுக்காக அதிகாரிகளை வந்து பலிகடாக்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அதாவது உயரதிகாரிகளுடைய உத்தரவு அரசியல்வாதிகளுடைய தலையீடு இல்லாம இந்த காரியம் வந்து நடந்திருக்குமா ஒரு மாவட்டத்துல?
ம். ம்.
அப்ப அவங்க மேல்மட்டத்துல அவங்க தப்பிக்கணுங்கிறதுக்காக எங்களை பலிகடாக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து அவங்க சொல்ல, அது ஒரு ஒரு காரணங்கள் சொல்றாங்க, அதை நம்ம வந்து பேசலாம்.
ஓ! அப்படின்னு அப்படிங்கிறது சரி, ஓகே. ம்.
இப்ப அதுல மெயின் வந்து என்னன்னா, இப்ப இவங்க வந்து வேலைநிறுத்த போராட்டத்துல இருக்கிறதுனால அந்த virudhunagar மாவட்டத்துல அந்த வருவாய்த்துறையை நம்பி அவர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சேவையும் கிடைக்காம பொதுமக்கள் வந்து பாதிப்புக்குள்ளாயிட்டு இருக்காங்க.
ம். ம். அது பெரிய பெரிய ம்.
அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
ஆஹ் மிக முக்கியமா இப்ப நீட் தேர்வுக்காக பல்வேறு நடைமுறைகள் வந்து மாறிடுச்சு.
ம்.
இப்ப அதற்காக வந்து ஆதார் கார்டுல இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு பல்வேறு பதிவுகள் தேவைக்காகவே பல சான்றுகளை தேடி மக்கள் வந்து என்ன எக்ஸாமே பொது தேர்வுக்கே இன்னும் வரல, ஆனா நீட் தேர்வுக்கு வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த ப்ரொசீஜருங்கிறது தொடங்கிருச்சு.
ம். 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 காலகட்டம் போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு. அப்ப அதுக்கு
அப்ப அதுக்கு சர்டிபிகேட்டுக்காக மக்கள் அலையிறாங்க.
இப்ப அவங்களோட வேலையை வந்து செய்யாம இருக்கிறதே வந்து மக்களுக்கு வந்து பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்துது.
கண்டிப்பா பாதிப்பு தான். இப்ப இன்னும் சொல்ல போனா ஆஹ் அந்த virudhunagar மாவட்டத்துல மூணு டிவிஷன், பத்து தாலுகா அலுவலகங்கள், அறுநூறு கிராமங்கள் இருக்கு.
சரி. ம். ம். ம்.
இப்ப இந்த அறுநூறு கிராமங்களை சேர்ந்த மாணவர்கள் அந்த விண்ணப்பங்களை பெற முடியாத ஒரு நெருக்கடியை எதிர்கொண்டுட்டு இருக்காங்கிறது இது பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம். சரி, ஓகே.
இதுல இன்னொரு தகவல், இப்ப ஏற்கனவே அனுமதி வாங்கி மணல் குவாரிகள் நடத்திட்டு இருக்கிறாங்க இல்லையா?
ம்.
அப்ப அவர்கள் வந்து டெய்லி வந்து ஒரு நடையை ஒரு குறிப்பிட்ட குவாரியில இருந்து எடுக்கணும்னா நடை சீட்டுன்னு ஒண்ணு கொடுக்கணும்.
ஆமா, ஆமா. ம். ம்.
ஆனா அந்த வேலை நடந்துட்டு இருக்கு.
அது வேலை இருக்கு. <laughs> சரி, சரி, ஓகே.
இப்ப இதை வந்து ஒரு முரண்பாடா சுட்டி காட்டுறாங்க.
ஆ. இருக்கு சொ சொல்றேன். சரி.
இது ஒண்ணு.
ம்.
அடுத்தது இந்த வருவாய்த்துறையினர் சார்பா வந்து இன்னொரு தரப்பு வாதமா என்ன வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, முதல்வர் வருகைக்காக வந்து எடுக்கப்பட்ட மண்ணு.
ம். ம். ம்.
அப்ப அப்ப வந்து உயர் அதிகாரிகள் சொன்னாங்க, வாய்மொழியா சொன்னதை அப்படி கூட நாங்க வந்து அடிச்சிட்டோம், இப்ப அதற்கா அதை வச்சுக்கிட்டு எங்களை வந்து இப்படி பண்றாங்க, ஏன்னா இவ்வளவு அடுக்கி நீங்க வந்து மண் அள்ளிட்டீங்களான்னு அது ப்ரூவ் ஆகுது.
ம். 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 ம்.
அப்ப அதை மறுக்க முடியல.
ம்.
அப்ப அதற்கு வந்து அந்த மாவட்டத்தில இருந்து என்ன ஒரு பதில் சொல்றாங்கன்னா, முதல்வர் வந்து பட்டாம்புத்தூருக்கு வந்தது நவம்பர் ஒன்பதாம் தேதி.
ம். சரி.
அந்த மாவட்டத்துல குறிப்பிட்ட இடங்கள்ல இந்த மண் எடுத்துக்கலாம்னு சொல்லி வந்து அனுமதி கொடுத்தது வந்து ஏழாவது மாசம் எட்டாம் தேதி ஏழாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம்.
ம். ம்.
ஆனா இதெல்லாம் சிக்கலாகி ஆய்வு நடத்தினது கோட்டாட்சியர் ஸ்பாட் விசிட் பண்ணதுங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி.
ம். ம். இப்ப இப்ப கரண்டா நடந்துட்டு இருந்திருக்கு.
இப்ப எப்ப நவம்பர் மாசம் முதல்வர் வந்ததுக்கு ஜனவரி மாசம் கடைசியிலேயே மண்ணடிக்கிறீங்க?
ம். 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 ம்.
இததான் அப்ப இது வந்து முழங்காலுக்கும் இதுக்கும் முடிச்சு போடுற மாதிரியான ஒரு கதையை
அந்த காரணத்தை சொல்லி தப்பிச்சுக்கலாம்னு அதிகாரிங்க பிளான் பண்ணிருப்பாங்க போல இருக்கு.
பண்றாங்க. இது இதை வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து இது இது சொல்றாங்க.
ஆ, சரி. சொல்றேன்.
இதுவும் இன்வேலிடு அப்படின்னு வந்து ஆகுது.
ஆ, சரி.
இதுதான் ஒரு ஒரு கதைகள்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து இது வந்து ஒரு மேலிட அழுத்தம் தான் இதுக்கு வந்து காரணம்.
ம்.
அதாவது வழக்கமா வந்து அந்த மாவட்டத்துல மண் அள்ளுறதுக்குன்னு ஒரு ஒரு செட்டப், அது ஆமா டீம் அது சொல்ற மாதிரி ஒரு டீம், அதுக்கு வந்து உயர் அதிகாரிகள், அரசியல் பின்புலம், அவங்க வந்து அதை அதுல ஒரு பாரம்பரியமா இருக்கக்கூடிய நபர்கள், அவங்க ஒரு மாவட்டத்துல செஞ்சிட்டு இருக்காங்க.
ஒரு டீம் ம். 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 ம்.
இதற்கிடையில இதை வந்து இது வந்து சிறப்பு அனுமதியின் பேர்ல தான் வழங்கக்கூடிய விஷயம்.
ம். ம்.
இன்னும் குறிப்பா இது வந்து வண்டல் மண் களிமண் எடுக்கிறதுக்கு தான் இது அனுமதி இது வந்து அந்த மண்ணிலேயே மேல் மட்டத்துல இருக்கிறது.
ம். கொடுக்குறாங்க. ம்.
இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான் வந்து கொடுக்க முடியும்.
எடுக்க முடியும்.
இதுக்குன்னு பல விதிமுறைகள்லாம் இருக்கு. ஒரு நபருக்கு எவ்வளவு கொடுக்கணும், அதுல வந்து ரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தான் எடுக்கணும்.
ம். அந்த அந்த சிறு தொழில் பண்றவங்களுக்கான பயன்பாட்டுக்கு தான் இது.
ஆமா, விவசாயம் மற்றும் மண்பாண்டம் செய்யறதுக்கு மட்டும்தான்.
அவங்களோட தேவை. ஆமா, அவங்க அவங்களுக்கு தான்.
அது எங்க எடுக்கணும்?
ம்.
ஏரி, கம்மாய், நீர்த்தேக்கங்கள், கால்வாய், இந்த இடத்துல தான் எடுக்கணும்.
ம். ம்.
இத்தனை அடி தான் எடுக்கணும்.
ம். ம்.
இப்படி எல்லாம் வந்து இருக்கு.
இருக்கு.
அது மேலாக இருந்தாதான் வண்டல் மண், அதுக்கு போனா இது களிமண், இது ரெண்டு தான் வந்து இது எடுக்கிறது.
ம். ம்.
ஆனா இவங்க வந்து எடுக்கிறது எல்லாமே வந்து களிமண்ணும் கிடையாது, வண்டல் மண்ணும் வந்து கிடையாது, கிராவல் மண்ணு தான் வந்து எடுக்கிறாங்க.
கிடையாது. அது எடுக்கிறாங்க. சரி, ஓகே.
அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து பிரச்சனையே வந்து ஆகுது.
ம். ம். ம்.
அப்ப அந்த டீம் இருக்கும் பொழுது இவங்க வெறும் அறுபது ரூபா சீட்டை மட்டும் கட்டிவிட்டு மண் எடுக்கிறாங்க.
புதுசு. ம்.
அப்ப இவங்க இவங்களை வந்து செலவு பண்றது கம்மி தானே.
ம். ம்.
இப்ப அவங்கன்னா ரெகுலரா அதுக்கு வந்து அனுமதி வாங்கணும், அதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு, அந்த செலவெல்லாம் வந்து வரும்போது அவங்களுக்கு ஒரு ரேட்டு வந்து இந்த இதுனா இவ்வளவு ரேட்டுன்னு ஒரு ஃபிக்ஸட் இருக்கும் இல்லையா?
ம். ம். ம்.
அப்ப இவங்க இந்த மாதிரி வெளியில போய் வந்து இதை எடுத்துட்டு வர்றதுனால அவர்களை விட இவங்க கம்மியா வந்து விற்கிறாங்க, விற்பனைக்கு போகுது.
ம். ஓ, விற்பனைக்கு போகுது. சரி, ஓகே. சரி.
அப்ப இது வந்து ஒரு தொழில் போட்டி ஆகுது.
ம். ம்.
அப்ப அதனால இவனடா வந்து நம்மள வந்து ஓவர் ரூல் பண்ணி இவன் ஒரு இது நடத்திட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்னன்னா அவங்க மேலடி மேலிடத்துல இருந்து வந்து அழுத்தம் கொடுத்து இந்த நடவடிக்கை எடுக்க வச்சுட்டாங்க.
ம். ம். ம்.
இதுல இப்படி ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு அப்படி இதை வந்து ஒரு சாதி ரீதியான சில விவகாரங்களையும் அதுல வந்து சொல்லி சுட்டி காட்டுறாங்க.
இருக்கு. சரி. சொல் சொல்றாங்க.
இது இப்படி எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கிறாங்க.
ம். ஆனா ரெண்டுமே தப்பு தான். இவங்க மண் எடுத்தது தப்பு தான்.
கண்டிப்பா. அப்ப இது வந்து இந்த மாதிரி போகவும் அப்ப நீதிமன்ற நடவடிக்கை நாளைக்கு கோர்ட்டு வந்து கேட்கறதுனா நம்மளதான் கேட்கும்.
ம். ம்.
அப்ப நம்ம என்ன பண்றதுன்னு வந்து அந்த கோர்ட்டோட நடவடிக்கையிலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் கலெக்டர் இப்படி வந்து டக்குன்னு வந்து அதிகாரிகள் மேல நடவடிக்கை எடுத்துட்டாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டோரி.
ம். சரி.
இதுக்கு பின்னாடி இதுக்கு நம்ம வந்து விளக்கம் நம்ம வந்து மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலனே நம்ம வந்து அப்ரோச் பண்றோம்.
ம்.
இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து நம்ம வந்து கேட்கிறோம், இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
அப்ப அதற்கு அங்குசத்திற்கு மாவ virudhunagar மாவட்ட ஆட்சியர் ஜெய ஜெயசீலன் அவர்கள் அளித்த பதில் பொறுத்த வரைக்கும் வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்பே விஓஓ ஆர்ஐ ரெண்டு பேருமே இந்த மாதிரி வந்து மண் எடுக்கிறது சம்பந்தமா அந்த புகாரை தாசில்தாரனுடைய சாத்தூர் வட்டாட்சியர் ராமநாதனுடைய கவனத்துக்கு கொண்டு போயிடுறாங்க.
ம். ம். ஓ, விஓவும் ஆர்ஐயுமே கொடுக்குறாங்க அவங்க.
கண்டிப்பா.
சரி. இதுல மண் எடுக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்டா சொல் தாசில்தார்ட்ட சொல்றாங்க.
ஆச்சுங்களா? மண் எடுக்கிறாங்க. அது அது வாய்மொழியா சொன்னாங்களா எழுத்துப்பூர்வமா சொன்னாங்களாங்கிறது அவர்கள் வழியாக தாசில்தாருக்கு கவனத்துக்கு போயிட்டு போயிடுச்சு.
ஆனா கவனத்துக்கு போயிருச்சு. சரி. சரி.
மூணு முறை சொல்றாங்க ஆச்சுங்களா?
ம். ம்.
அப்ப தாசில்தார் நடவடிக்கை எடுக்கல. இந்த இடத்துல விஓ சம்பந்தப்பட்ட ஆர்ஐ வந்து தாசி சொல்லியும் தாசில்தார் நடவடிக்கை எடுக்கலைங்கிற பட்சத்துல அவங்க அடுத்த கட்டமா கோட்டாட்சியருக்கோ மாவட்ட ஆட்சியருக்கோ அவங்க வந்து அந்த விஷயத்தை கவனத்துக்கு கொண்டு போயிருக்கணும்.
ம். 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 ம்.
கொண்டு போகாதது அவங்க தவறு.
ம். சரி.
இந்த விஷயத்த அவர் வந்து சுட்டி காட்டுறாரு.
சரி.
ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து திரும்பவும் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு கம்ப்ளைண்ட் வருது, அவருக்கே தனிப்பட்ட முறையில வந்துருது.
ம். அவருக்கே தனிப்பட்ட சரி.
இது நடந்தது அவருக்கு தெரியாது.
தெரியாது. சரி.
அப்ப அவருக்கு இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொன்னோன்னே என்னன்னு விசாரிங்க அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது இதே தாசில்தார், ஏன்னா வட்டாட்சியர் சாத்தூர் வட்டாட்சியர் ராமநாதன் தானே, அவர்கிட்ட வந்து கலெக்டர் சொல்றாரு, சார் அது விவசாயத்துக்கு தான் சார் எடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து முதல் முறை அவருமே வந்து சொல்லிடுறாரு.
அப்படின்னு யார்கிட்ட விசாரிக்க சொல்றாரு? ம். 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 சொல்றாரு.
ரெண்டாவது முறையும் அவருக்கு வருது, கேட்கிறாரு, அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு வந்து சொல்லிடுறாரு.
சொல்றாரு.
அந்த ரெண்டாவது முறை புகார் வரும்போது தான் இவர் வந்து டக்குன்னு வந்து என்ன பண்றாருன்னா இந்த முறை வந்து கோட்டாட்சியரை வந்து அனுப்புறாரு.
போய் பாருங்கன்னு சொல்லி.
அப்ப முதல் முறை கேட்கறதுக்கு அவர் இப்படி பதில் சொல்றாரு, அது இவருக்கு இதை ஏற்புடையதா இல்லை.
ம்.
இப்ப ரெண்டாவது முறையும் நம்ம கவனத்துக்கு வருதுன்னா சம்திங் ராங் அப்படின்ட்டு வந்து கோட்டாட்சியரை போறாரு.
ம்.
அந்த கோட்டாட்சியரை தான் இருபத்தி எட்டு ஒண்ணு ஸ்பாட் விசிட் போகும்போது இவரையும் கூட்டிட்டு தான் போறாரு.
போகும்போது தான் ஆ சரி. யார் யார் தாசில்தார் கூட்டிட்டு போய் சரி.
தாசில்தார் ராமநாதனையும் வந்து கூட்டிட்டு தான் போறாரு. கூட்டிட்டு போகும்போது தான் அது எல்லாமே நமக்கு வந்து அப்பட்டமா தெரியுது.
தெரியுது.
அந்த பத்து லாரி, ரெண்டு ஜேசிபி எந்திரம், ரெண்டு டூ வீலர் இது எல்லாத்தையும் இது பண்றாங்க.
ம்.
அப்ப அந்த சிவரஞ்சினிங்கிறவங்க பேர்ல தான் அந்த ரசீதுகள் தொடர்ந்து ஆறு முறை வந்து போட்டிருக்கிறாங்க.
இருக்கு.
இந்த விவகாரங்கள் வருது.
ம், ம்.
இப்ப இப்ப கலெக்டரே சொல்ற விஷயம், அந்த சிவரஞ்சனி பேர்லயே ஆறு முறை வந்து எப்படி வந்து திரும்ப திரும்ப வந்து ஒரே நபருக்கு வந்து அனுமதி கொடுக்குறாங்க ஒண்ணு.
வெளி வெளில வருது. குடுக்குறாங்க. ம், ம்.
அடுத்தது வந்து ஐயாயிரம் யூனிட் வரைக்கும் அந்த அனுமதியை பயன்படுத்தி அவங்க எடுத்திருக்கிறாங்க.
மண் எடுத்திருக்காங்க. ம்.
இவங்க எடுத்த மண்ணை கணக்கிட்டோம்னா ஒரு ஆயிரம் ஹெக்டேர் விவசாய நிலத்துக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மண்ணை ஒரு குறிப்பிட்ட ஊர்ல அந்த இருக்க அந்த சிவரஞ்சினிக்காக மட்டும் கொடு எடுத்ததா வந்து இவங்க கணக்கு கொடுத்துருக்குறாங்க.
மண்ணு. ம். எடுத்திருக்காங்க. ம்.
அந்த விதத்துலதான் மாவட்ட நிர்வாகம் ஆஹ் சம்பந்தப்பட்டதுனாலதான் இதை வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படிங்கிற விளக்கத்தை அவர் சொல்லியிருக்கிறாருங்க.
ம். சொல்றாங்க. சரி.
இப்ப இதனுடைய அப்டேட்டா நமக்கு வந்து கிடைச்சிருக்கக்கூடிய தகவல், புது தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஈ குமளி குமலிங்கபுரங்கிற இடம் ஒரு இடத்துலதான் இவ்வளவு பஞ்சாயத்தும் நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
ம். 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 சரி.
ஆனா அதே சாத்தூர் தாலுகாவுல முள்ளிச்சேவல்ங்கிற ஒரு ஊர்ல மூணு மாதங்களா கிராவல் மண் எடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்ப எடுத்த இடத்த எல்லாத்தையும் களிமண் போட்டு மூடிட்டு இருக்காங்கன்னு அதே பகுதியை சேர்ந்தவர் நமக்கு வந்து கவனத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்காரு.
ம்.
புகைப்பட ஆதாரங்கள் அனுப்பியிருக்கிறாரு.
சரி, ஓகே.
அது வந்து என்னன்னா உள்ளூர் அந்த பக்கத்துல இருக்கிறதுனால அதை போய் போட்டோ எடுக்கிறதே வந்து முடியாது.
ம். ம், ம், ம். புரியுது, புரியுது.
அப்ப அந்த மாதிரியான சூழல். இன்னும் சொல்ல போனா இப்ப இந்த ஈ குமரலிங்கபுரத்திலேயே சார் துணிஞ்சுதான் அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க.
ம்.
யாராவது சாதாரணமா அந்த பக்கம் போ அந்த அதாவது லாரி இருக்குது, ஜேசிபி எந்திரங்கள் இருக்கு, டூ வீலர் இருக்கு, ஆட்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஓகே, அதோட கூட எதற்கும் துணிந்து அருவாளோட ரெண்டு பேரும் இருக்கிறான்.
ஆயுதங்களும் இருக்கலாம்.
சொல்றது புரியுது. டிரைவர் இருக்கிறான்னா ஜேசிபி இருக்குதானா எடுக்கிறதுக்கு, லாரி இருக்குன்னா மண்ணை நவுத்துறதுக்கு, அருவாளோட எதுக்குடா ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்கன்னா எவனாவது வந்து தகராறு பண்றான்னா பிரச்சனை, அவன் எதுக்கும் துணிஞ்சு ஜெயிலுக்கு போறதுக்கு ரெடியா தான் ரெண்டு பேரும் செட்டப் பண்ணி தான் வந்து வச்சிருக்கிறாங்க.
ம், ம், ம். ம். பிரச்சனை பண்ணணும்னு சரி.
அப்ப இது இ குமரலிங்கபுரத்துல இருக்குது. அப்ப சாத்தூர்லையும் அந்த அந்த மாதிரி செட்டப் இருக்கிறதுனாலதான் போட்டோ எடுத்துட்டு போட்டோ கூட எடுக்க முடியல.
ம். ம். ம்.
அப்ப இல்லாத நேரமா பார்த்து அந்த போட்டோவையும் எடுத்து நமக்கு அனுப்பி இருக்கிறாரு.
சரி, ஓகே.
அப்ப அதை பொறுத்த வரைக்கும் முள்ளிச்சேவல்ங்கிறதுலயும் இப்படி ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது நம்ம கவனத்துக்கு வந்திருக்கு.
பிரச்சனை போய் போய்கிட்டு சரி சரி.
இது ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு தோணுகால் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாவட்டத்துல ஒரு கிராமம், சேம் எல்லாமே நம்ம சொல்றது எல்லாமே virudhunagar மாவட்டத்துலதான்.
ம். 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 ம்.
அங்க பொதுமக்கள்கிட்ட ஒருத்தர் பேசுறாரு, எப்பா நான் வந்து அது வந்து சட்டவிரோத குவாரி கிடையாது, லைசன்ஸ் வாங்கின ஒரு குவாரியினுடைய உரிமையாளர் அவர் மண் எடுக்கிறதுக்கு அந்த கிராமத்து மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
ம். ம். லைசன்ஸ் வாங்கி. ம். ம்.
எப்பா நான் லைசன்ஸே ஒரு கோடி ரூபா செலவு பண்ணி வாங்கியிருக்கிறேன்பா,
ம்.
லைசன்ஸ் வாங்குறதுக்கு எனக்கு எட்டு வருஷம் ஆச்சு.
ம். சரிங்க சார்.
கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் செலவழிச்சு வாங்கியிருக்கேன் நான்.
சரிங்க சார்.
என்ன?
கொஞ்சம் பார்த்து ஒத்துழைப்பு பண்ணுங்க, நான் உங்களை நான் அந்நியனா நான் பார்க்கல, என் உடன் பிறந்தவனா பாக்குறேன், ஏதோ நாங்களும் தொழில் பண்ணோம், பார்த்து ஒத்துழைப்பு பண்ணுங்க அப்படின்னு வந்து அவர் வந்து பொதுமக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். ம். சரி.
அப்போ ஒரு ஆர்ஐ வந்து குறுக்கிட்டு, சார் நீங்க இங்கெல்லாம் வேணாம், நீங்க அங்க வண்டிக்கிட்ட போங்க சார், ஏன் சார் பேசிட்டு இருக்கீங்கன்னு வந்து இழுக்கிறாரு.
ம். ம். ம்.
நீங்க யாருங்க அப்படின்னு கேட்க அந்த ஓனர் கேட்க, நான் தாங்க ஆர்ஐ அப்படின்னு தன்னை அறிமுகப்படுத்துகிறாரு.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அப்ப இது இது வந்து சட்ட ரீதியான குவாரி தான்.
ம்.
ஆனா சட்ட ரீதியான ஒரு குவாரி எடுக்கிறதுக்கு ஒரு கோடி ரூபாய் நான் செலவு பண்ணியிருக்கேன்னு ஒருத்தர் சொல்றாருங்கிறப்பவே அதனுடைய இருக்குங்கிறது நமக்கு வந்து தெரியுது.
முடியுமா? இப்ப எவ்வளவு பேரோட இன்வால்மெண்ட் அதுல இருக்குது? ஆ, தெரியுது தெரியுது தெரியுது.
அப்ப இந்த
அங்க அங்க ஒருத்தர் அறுபது ரூபா மட்டும் கட்டிட்டு எடுத்துட்டு இருக்காரு.
எடுக்கிறாரு. இது ஒன்னாச்சா, இதை அப்படி ஓரம் கட்டி வைங்க.
சரி சரி சரி. ம்.
அப்ப அஹ் குமரலிங்கபுரம், முள்ளிச்சேவல், தோணுக்கால், இது மூணு ஊரை சொல்லியிருக்கோம்.
ம். ம்.
virudhunagar மாவட்டத்துல இப்ப நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வண்டல் மண்ணையும் களிமண்ணை மட்டும் சார் இதுல நீங்க கிளியர், இது இது கிடையாது, கிராவல் மண்ணு கிடையாது, அது தனி, இது தனி.
ம். இங்க இங்க கிடையாது. தனி. இது வந்து தனி. ம்.
ஆனா இந்த மண்ணுன்னு சொல்லி அவங்க எடுக்கிறது கிராவல்ங்கிறதான் இதுல வந்து முக்கியமான குற்றச்சாட்டு.
இருக்கிறதுல கிராவல் மண் தான் முக்கியமானது. ம்.
இந்த டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கணும். இருநூற்று எண்பத்தி மூன்று இடங்கள்ல வண்டல் மண்ணும் களிமண்ணும் எடுத்துக்கலாம்னு சொல்லி, அதாவது எதுக்காக, விவசாயம் மற்றும் மண்பாண்ட தேவைக்காகன்னு சொல்லி virudhunagar மாவட்டத்துல அரசு அனுமதிச்சிருக்கு.
ம். அனுமதி கொடுத்துரு கொடுத்துருக்காங்க.
அப்ப இந்த இருநூத்தி எண்பத்தி மூணு இடங்கள்லையும் என்ன லட்சணங்கிறத நேர்ல போய் பார்த்தாதான் தெரியும்.
தெரியும் தெரியும். சரி, ஓகே.
இவங்க எந்த இடத்துல எந்த சர்வே நம்பர்ல அனுமதி கொடுத்தாங்க, எவ்வளவு அளவுக்கு எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க, எவ்வளவு அளவுக்கு எடுத்திருக்காங்க, இப்ப இந்த பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமும் எடுத்ததுக்கு அப்புறம் மண்ணை போட்டு எந்த அளவுக்கு மூடி இருக்காங்கிறதையும் வந்து பிரேத பரிசோதனை புதைச்ச பணத்தை வந்து ஜவஹர் அலி இதை எடுத்து பார்த்த மாதிரி இதையும் நோண்டி பார்த்தாதான் சில விஷயங்கள் தெரியுங்கிற அளவுக்கு தான் விவகாரங்கள் மூடி இருக்கு.
இருக்காங்கிறது தெரியும். விசாரணை விசாரணை நம்ம விசாரணைக்கு உத்தரவு கலெக்டர் இது சரி சம்பந்தம்.
அவர் விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் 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 ம்.
அந்த அந்த விசாரணைங்கிறது வந்து இதையும் உள்ளடக்கியதா இருக்கணுங்கிறது தான் நம்ம வைக்கிற கேள்வி.
சேர்த்து தான் சேர்த்து. ம். சரி, ஓகே.
இப்ப இந்த விவகாரங்களோட மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்த பாலமுருகன்கிறவர் வந்து ஒரு புகார் கொடுக்கிறாரு.
ம். ம்.
வச்சக்காரப்பட்டி போலீஸுக்கு எதிராக மாவட்ட எஸ்பிட்ட வந்து கொடுக்கிறாரு.
சரி.
அது என்ன புகார்னா, அந்த போலீஸ் வச்சகாரப்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்த்தாப்புல இவர் ஏதோ ஆவின் பாலகம் வந்து வச்சிருக்கிறாரு.
ம்.
இப்ப இவரோட கடையில அந்த மாவட்டத்துல இயங்கக்கூடிய பட்டாசு கடை முதலாளிகள், கல்குவாரி அதிபர்கள், இப்படின்னா சில பேர் வந்து அந்த போலீஸ் நிலையத்துக்கு இன்ஸ்பெக்டருக்கு மற்றவங்களுக்கு வந்து லஞ்ச பணத்தை அல்லது அன்பளிப்பு பொருட்களை தீபாவளி போன்ற அந்த இதுல கடையில வந்து கொடுத்துட்டு போகிறத வழக்கமா வச்சிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதை அந்த கடையில வேலை செய்யறவங்க யார் யார்கிட்டயோ வந்து பிரிச்சு கொடுக்கறது, அல்லது அவங்க வந்து இங்க வந்து உள்ள ஸ்டேஷன்ல போய் கொடுத்தா தானே அது வந்து லஞ்சம், சிசிடிவி கவரேஜ்ல வரும், அப்ப டீ கடையில கொடுத்துட்டு போங்கிற மாதிரி வந்து நம்ம சினிமா படங்கள்ல பாக்குறது தான்.
பிரச்சனை. ஆனா இங்க வந்து ஆ, வெளியில போய் வாங்க. ம். ம். ம்.
ஆஹ் அந்த இளநீ கடையில கொடுத்துட்டு போ, டீ கடையில கொடுத்துட்டு போன்னு சொல்ற மாதிரி இந்த கடையில கொடுத்துட்டு போன்னு சொல்றாங்க. அப்ப இது வந்து இவருக்கு பின்னாடி தான் தெரிய வந்தது. அதை நான் எங்கள்கிட்ட வேலை செய்யற ஊழியர்களை நான் வந்து கண்டிச்சேன்.
ம். ம்.
அப்ப இதை சொன்னதுக்காக என் பழிவாங்கும் நடவடிக்கைக்காக வந்து என் கடையவே அந்த இடத்துல இல்லாம இருக்கிறதுக்கு பல்வேறு வகையில வந்து தொந்தரவு பண்றாங்கன்னு எஸ்பிக்கு வந்து புகார் கொடுத்திருக்கிறாரு.
தொந்தரவு பண்றாங்க. புகார் கொடுத்துருக்காரு. சரி, ஓகே.
அப்ப அதுல வந்து அவர் சொல்ற அந்த லிஸ்ட்ல குவாரி அதிபர்களும் உள்ள வராங்க.
ம். ம். புரியுது, புரியுது.
அப்ப இது எல்லாமே அந்த மாவட்ட நிர்வ மாவட்டத்துல எப்படி வந்து ஒரு தொடர்புடையதா இருக்குங்கிறது விஷயம். இதை விட ரொம்ப முக்கியமா அந்த இதுல ஆஹ் ஒரு முக்கியமான diary ஒண்ணு சிக்கி இருக்கிறதா ஈ குமரலிங்கபுரத்துல
ம். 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 ஈ குமர ம். அந்த போன அவசரத்துல, ரைடு போன அவசரத்துல என்ன?
அவசரத்துல விட்டாங்க போல, அது எங்கேயோ சிக்கி இருக்கு.
ஆ, சரி. ம்.
அந்த டைரியிலிருந்து சில பக்கங்கள் பிரத்யேகமாக நம்மளோட கவனத்துக்கு வந்திருக்கு.
சரி, ஓகே.
அது diary, அது வந்து எத்தனை பக்கங்களை கொண்டதுங்கிறது நமக்கு இன்னும் தெரியாது.
ம். ம்.
அந்த டைரியிலிருந்து சில பக்கங்கள், ஓகேவா?
ம். diary முழுசா வந்தா நம்ம சொல்ல போறோம் நம்ம அவ்வளோ.
diary முழுசா வந்தா நம்ம பிரிச்சு எஞ்சிடலாம்.
ஆ, சரி, ஓகே.
பட் ஆனா அந்த நமக்கு கிடைத்த சில பக்கங்கள்ல இருந்தே நமக்கு சில விஷயங்கள் புலப்படுது.
ம். ம்.
என்னன்னா இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து அந்த வரவு செலவு கணக்கு தொடங்குது டைரியில.
டைரியில. ம்.
அதாவது அந்த குவா அந்த குவாரியை நடத்துற நபர்கள் சில நபர்களை இன்சார்ஜா விட்டுட்டு போவாங்க இல்லையா, ஜேசிபிக்கு டிரைவருக்கு இவ்வளவு சம்பளம் கொடுத்தேன், டீசலுக்கு இவ்வளவு கொடுத்தேன்னு அன்றாட வரவு செலவு எழுதுற diary அது.
ம். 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 ம்.
அது அந்த கையெழுத்தும் வந்து ஒரு ஒரு நாளுக்கும் மாறுபடுது.
ம்.
அப்போ ஒரு ஒரு நாளைக்கு டியூட்டில இருக்கிறவன் அந்த வேலையை செஞ்சிருக்காங்கிறத நமக்கு தெரியுது.
செஞ்சிருக்காங்க. தெரியுது.
தேதியும் அதுல வந்து ஒரு ஒரு நாளுக்கும் தேதியும் மென்ஷன் ஆகுது.
ம்.
இப்ப நம்ம பார்த்ததுல இருந்து சில பேரை மட்டும் நம்ம வந்து படிக்கிறோம்.
ம்.
தாசில்தார் ஆபீஸ் இருபத்தி மூணாயிரம் ரூபாய், எஸ்பி மூர்த்தி ஐயாயிரம், காசிராஜன் எஸ்ஐ மூணாயிரம், வச்சக்காரப்பட்டி பிசி பதினோராயிரம், தலையாரி ரெண்டாயிரம், ஓவி ரெட்டி இருபதாயிரம், மகேஷ் சார் ஐம்பதாயிரம்.
ம். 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 மகேஷ் சார் யாருன்னு தெரியல.
அது எந்த சாருன்னு தெரியல, எல்லா இடத்துலயும் ஒரு சார் இருப்பாங்க போல.
ஆ, சரி. சார் இருக்கு. ஆ, சரி.
ரைட்டு. அடுத்து வந்து மைன்ஸ் ஐம்பதாயிரம்.
ம். மைன்ஸ் அண்ட் டிபார்ட்மெண்டா இருக்குமோ? ஆ.
ஆமா, மைன்ஸ் தான் அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
சரி, ஓகே, ஓகே, ஓகே.
அது ஆங்கிலத்தில் எழுத்து பிழை.
இது வந்து மாச கணக்கா வார கணக்கா?
ஏ அதுதான் இப்ப இந்த இடம் இருபத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டிரான்சாக்ஷன் ஆகுது.
சரி.
அது முப்பது முப்பத்தி ஒண்ணு ஒன்னு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வரல சார்.
இதெல்லாம் டிரான்சாக்ஷன் எப்படி பணம் கையில கொடுக்குறாங்களா இல்ல ஜிபே ஏதாவது?
குடு இல்ல அந்த டீட்டெயில்ஸ் சிலது வந்து என்னன்னா ஜிபேன்னு அதுல எழுதி இருக்கிறாங்க.
ஆ,
ஆனா இந்த லஞ்ச பணம் போனதை பொறுத்த வரைக்கும் எது ஜிபேங்கிறது வரல.
அது வரல.
அது டீசலுக்கு கொடுத்தது, டிரைவருக்கு கொடுத்ததை மட்டும்தான் ஜிபேன்னு வந்து மென்ஷன் பண்றாங்க.
ஆ. சரி, ஓகே ஓகே ஓகே.
இந்த லஞ்சம் மாதிரி வந்து கொடுத்த அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே வந்து அமௌண்ட் எழுதியிருக்காங்க.
அமௌண்டா எழுதியிருக்காங்க, கணக்கா
இப்ப நமக்கு வந்து கிடைச்சிருக்கிறது அந்த டைரியில இருந்து சில பக்கங்கள் தான்.
ம். அதுல
அதை அந்த முழு டைரியை பார்க்கும்போதுதான் நமக்கு அதனுடைய முழு பரிமாணம் நமக்கு தெரியும்.
தெரியும். சரி.
ஆனா பார்த்த வகையில இருபத்தொன்பது பத்துன்னு இருக்குதுன்னா அதற்கு அடுத்து அடுத்து இன்னொரு பத்து நாள் தள்ளி தான் அடுத்த டிரான்சாக்ஷன் வந்து வருது.
ம். சரி. அதுல அதுலயும்
அதுலயே வந்து என்னன்னா இப்ப இந்த தாசில்தார் ஆபீஸ் இருபத்தி மூணாயிரம் போட்டா ஒரு என்ட்ரி கிடையாது.
ம். ம்.
ஒரு ஒரு அதாவது இது எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துக்கு ஒண்ணுங்கிற மாதிரி வந்து நம்மளால அனுமானிக்க முடியுது.
முடியுது. அந்த தேதியை பார்த்தா.
அந்த முழு diary கிடைச்சதுன்னா அதை உறுதியா சொல்லிட முடியும்.
ம். ம்.
ஆனா இது எல்லாமே ரிப்பீட்டட் டிரான்சாக்ஷனா இருக்குங்கிறதா இதுல கவனிக்கத்தக்கது.
ம்.
டெய்லி கொடுத்தாங்களா, மாசத்துக்கு கொடுத்தாங்களா, வாரத்துக்கு கொடுத்தாங்களாங்கிறது ஆய்வுக்குட்படுத்த வேண்டியது.
ம்.
ஆனா ஒன்ஸ் கொடுத்தது கிடையாது, ரிப்பீட்டட் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ம். தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அமௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் பிக்சடு.
இவங்களாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் சேர்ந்து தான் இந்த வேலைக்கு.
சார் இப்ப நம்ம அந்த டைரியில பார்த்த வரைக்கும் தாசில்தார் ஆபீஸ்ன்னு போட்டு மூணு நாள்ல இருபத்தி மூணாயிரம் இருபத்தி மூணாயிரம் எழுதியிருக்காங்க, மூணு தேதிகள்ல.
ம். ஓ, ஒரே மாசத்துல.
ஆமா, அதே போல எஸ்பி மூர்த்தின்னு போட்டு ஐயாயிரம், காசிராஜன் எஸ்ஐனா மூணாயிரம்.
ம். புரியுது. ம். ம். சரி.
அப்ப இந்த இது இருக்குது இல்லையா, இது ரிப்பீட்டடா வருது.
இது விசாரணைக்கு என்ன?
அப்ப இதுக்கு பேர் தான் நம்ம மாமூலு,
ம். புரியுது. சரி, சரி, ஓகே.
அவ்வளவுதான். அப்ப இதை வந்து இப்ப மாவட்ட ஆட்சியர் வந்து அதை உரிய விசாரணை வந்து நடத்தணும் அப்படிங்கிறது தான் இதுல வந்து இதா இருக்கு.
ம். ம்.
இப்ப இன்னும் இதுல வந்து புதுக்கோட்டையில நடந்தது போன்ற ஒரு சம்பவங்கள் நடக்காத அளவுக்கு இதுல வந்து ஒரு உரிய பாதுகாப்பு நடவடிக்கையையும்
ம். ம். முறைப்படுத்தி ஸ்ட்ரீம்லைன் பண்ணி சரியான பயனாளருக்கு போய் சேர்ந்தா சரி. இது மாதிரி கொ கொள்ளையடிச்சு ப- பணங்களை வந்து அதிக அதிகமாக போறதுனால தான் வந்து இப்போ என்ன சொல்றது, நிறைய பிரச்சனைகள்லாம் வருது வருது.
கண்டிப்பா ம் வருது. ஆமா,
மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் இதை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறது தான்.
இன்னும் சொல்லப்போனா அந்த போராட்டம் வந்து ஒரு முடிவுக்கு வரணும். இப்ப வருவாய்த்துறை அலுவலர் சங்கம்னு இருக்கிறவங்க வந்து அப்ப இது போன்ற விஷயங்களை ஏன் அவங்க மூடி மறைக்கணும்?
ம். ம். ம்.
அப்ப அதை வந்து அவங்க வெளிப்படையா பேசணும்ல. இப்ப மாவட்ட ஆட்சியர் அழுத்தம் அப்படின்னு சொன்னா இப்ப நம்ம வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்துக்குமே நம்ம முன்வைக்கக்கூடிய கேள்வி இதுதான்.
ஆமா. ம்.
சங்கம் மூலமா வந்து தாசில்தாருக்கு ஆதரவாக போராடுறதுங்கிறது கரெக்டு.
ம்.
இப்ப எந்த கலெக்டர் சொல்லி இந்த தாசில்தார் ஆபீஸ்ல இருபத்தி மூணாயிரம் ரூபான்னு வந்து வருது.
ம்.
அப்ப தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வாங்கினது யாரு?
இல்ல போ இல்ல ஒரு போராட்டம் நடத்தி ஒரு தவறு செய்தவர்களுக்கு வந்து பாதுகாப்பா இருந்துடக்கூடாதுங்கிறது தான் சட்டப்படியா அவர் வந்து அதை வந்து ஒரு குறைஞ்சபட்சம் தவறு இல்லாம நடவடிக்கை எடுத்திருப்பாங்களா?
ம் கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அது அப்ப வந்து மக்களோட பிரச்சனையை வந்து மக்களை வந்து பிரச்சனை தள்ளாடிட்டு போராடுறதுங்கிறது அதை மு- மு- முறைப்படி சட்ட ரீதியா அவங்களும் எதிர்கொள்ள வேண்டியதுதானே.
இப்ப
அந்த சஸ்பெண்டை வந்து எதிர்கொண்டாங்கன்னா அது அது அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு மக்களுக்கான வேலையை செய்ய வேண்டியது செய்யணுங்கிறது.
கரெக்ட். இல்ல நான் இப்ப இன்னொரு கேள்வி நம்ம ரிவர்ஸ்ல வைப்போமே.
ம்.
நீங்க வந்து தவிர்க்க முடியாத காரணங்களாலதான் அந்த வேலையை செய்ய நிர்பந்திக்கப்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டை நீங்க வை வைக்கிறீங்க.
ம்.
என்ன குற்றச்சாட்டு? உயரதிகாரிகள் அரசியல்வாதிகளின் தலையீடு காரணமாகத்தான், அல்லது முதல்வரனுடைய வருகையின் போதுதான்.
ம். ம். ம்.
அப்படியே முதல்வருடைய வருகையின் போதுமே கூட ஏன் சட்டவிரோதமா அடிக்கணும்?
ம். ம்.
சட்டத்துக்கு உட்படியே வந்து அரசு அனுமதிக்கப்பட்ட குவாரியில இருந்து நீங்க அடிங்க, அதுக்கு உண்டான ரேட்டை வந்து நீங்க கவர்மெண்ட் வந்து அவர் கான்ட்ராக்டுக்காருக்கு கொடுங்க.
எடுத்து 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 எடுத்துருக்கலாம்ல. ம்.
இல்ல அப்படியே இல்லைன்னாலும் நீங்க மாசம் வந்து வாரத்துக்கு இருபத்தி மூணாயிரம் லஞ்சம் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி இதை வந்து அனுமதிங்க, கண்டுக்காம இருங்கன்னு எந்த உயர் அதிகாரி சொன்னாரு, எந்த அரசியல்வாதி சொன்னாரு, அதையாவது சொல்லுங்க.
ம். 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 முழுமையான diary வந்தா நம்ம அதை பத்தி பேசுவோம், நம்ம அடுத்து பேசுவோம்.
அடுத்தது பேசுவோம். ஓ, தொடர்ந்து அதை நம்ம அம்பலப்படுத்துவோம்.
நன்றி.
நன்றி.